ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஒரு அங்கலாய்ப்போடு ஒரு எதிர்பார்ப்போடு உடைக்கப்பட்டதான சூழ்நிலையில் நீங்கள் காணப்படலாம். ஐயோ, என்னை க என் கண்ணீரை துடைப்பதற்கு யாரும் இல்லையா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா என்று நீங்கள் அங்கலாய்ப்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய கண்ணீரை தேவன் முற்றிலும் நீக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய உங்களுக்கு இருக்கிறதான அவமானங்களையும் நிந்தனைகளையும் அவர் மாற்றப் போகிறார். ஒருவேளை யோசிக்கலாம், ஐயோ என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்காதா என்று ஒரு கண்ணீரோடு நீங்கள் காணப்படலாம், ஒரு நிந்தையோடு நீங்கள் காணப்படலாம். உங்களுடைய கண்ணீரையும் நிந்தையும் அவர் இன்றைக்கு மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் கலங்கி புலம்பிக் கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையை அவர் மறுரூபமாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீரை இன்றைக்கு நீக்கி அவர் ஆனந்த களிப்பாக உங்களை மாற்றப் போகிறார். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.